தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Tamil சினிமாவில் பிரபலங்களுடைய பழைய ஹிட் படங்கள் ரீ-ரிலீஸ் ட்ரெண்ட் இப்போது போயிட்டுருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை அஜித்தினுடைய அட்டகாசம் படம் மீண்டும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. கடந்த 2004ஆம் ஆண்டு சரண் இயக்கத்தில் வெளியான இப்படத்தில் அஜித் 2 வேடங்களில் நடித்து அசத்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை உருவாக்கிய படம் அப்படின்னு சொல்லலாம். 21 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அந்த படம் வெளியாகி இருக்கு. ரீ-ரிலீஸ் தேதி என்று ரசிகர்கள் படத்தை பெரிய அளவில் கொண்டாடி அமர்க்கலம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா இந்த படம் ரீ-ரிலீஸா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லா, மங்காத்தா, என்னை அறிந்தால், வீரம், வேதாளம் ஆகிய படங்களையும் மீண்டும் ரிலீஸ் செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. வரும் காலங்களில் அது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கும் அட்டகாசம் படம் ரிலீஸ் ஆகி 4 நாளில் மொத்தமாக எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கு. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா 95 லட்சம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. வருகிற நாட்கள் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.